இந்திய அரசியலின் முக்கியமான தலைவர்களில் ஒருவர். ஆந்திர மாநிலத்தின் அசைக்க முடியாத ஆளுமை. 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்து ஆந்திராவில் மாபெரும் வெற்றியை பெற்றவர். அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும்பான்மை இல்லாத நிலைமையில் அதிகம் எம்பிகளை வைத்திருந்த இவர் congress கூட்டணிக்குத்தான் செல்வார் என புரளிகள் கிளம்பின. ஆனால் கூட்டணி தர்மத்தை மீறாமல் அரசியல் நாகரிகத்தோடு பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து பிரதமர் மோடி அவர்களை மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுப்பதில் தனக்கு முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன் என அனைவரையும் வியப்படை வைத்த மாபெரும் அரசியல் தலைவர். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியின் ஆட்சி 5 ஆண்டுகள் நீடிக்க வேண்டுமென்றால் இவருடைய தயவு 5 ஆண்டுகள் தேவை. அதேபோன்று பீகார் மாநில முதல்வரின் நிதிஷ்குமார் அவர்களின் தயவு 5 ஆண்டுகள் தேவை. ஆனால் இவர்கள் இருவரின் ஆதரவோடு பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் ஆட்சி அமைக்கிறது. அந்த அளவுக்கு மாபெரும் தலைவராக விளங்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் அரசியல் தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் 1950ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டத்தில் உள்ள நாரவரிவல்லேரியில் உள்ள விவசாய குடும்பத்தில் பிறந்தார். நாரா கர்சுரா நாயுடு, அவனம்மா ஆகியோர் இவர் பெற்றோர்கள் ஆவார். இவருக்கு ஒரு தம்பி நாரா ராமமூர்த்தி நாயுடு மற்றும் 2 தங்கைகள் உள்ளனர். அவர் பிறந்த காலத்தில் அவர் கிராமத்தில் பள்ளி இல்லாததால் சேஷபுரத்தில் உள்ள தொடக்கப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு வரையிலும் சந்திரகிரி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரையிலும் பயின்றார். திருப்பதியில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலைக்கல்லூரியில் 1972ஆம் ஆண்டில் BA பட்டப்படிப்பை முடித்தார். பின்னர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். 1974ஆம் ஆண்டில் பேராசிரியர் டாக்டர் TL நாராயணாவின் வழிகாட்டுதலின் கீழ் அவர் தனது PhD பட்டத்தை பேராசிரியர் NG ரங்காவின் பொருளாதார கருத்தரங்கு என்ற தலைப்பில் படித்தார். ஆனால் முழுமையாக முடிக்கவில்லை. தனது முதுகலை பட்டப்படிப்பை தொடரும்போது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் மாணவர் சங்க தலைவராக தனது அரசியல் நடவடிக்கைகளை தொடங்கினார். 1975ஆம் ஆண்டில் அவர் இந்திய இளைஞர் காங்கிரஸில் சேர்ந்தார். புலிச்சேர்லாவில் உள்ள உள்ளூர் பிரிவு தலைவராகவும் ஆனார். 1975ஆம் ஆண்டில் நாட்டில் அவசர நிலை பிரகடனம் அமல்படுத்தப்பட்ட பிறகு அவர் சஞ்சய் காந்தியின் ஆதரவாளராக மாறினார். NG Ranga அவர்களின் உதவியுடன் congress கட்சியிலிருந்து இளைஞர்களுக்கான 20% இட ஒதுக்கீட்டின் கீழ் வேட்புமனுவை பெற்று 1978 சட்டமன்ற தேர்தலில் சந்திரகிரி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரானார்.
ஆரம்பத்தில் ஆந்திர பிரதேச சிறுதொழில் வளர்ச்சிக் கழகத்தின் இயக்குநராகவும் பணியாற்றினார். பின்னர் டி அஞ்சையா ஆட்சியில் அமைச்சராக பதவியேற்றார். 1980 மற்றும் 1983 ஆண்டுகளுக்கு இடையில் மாநில அரசாங்கத்தில் காப்பகங்கள், ஒளிப்பதிவு, தொழில்நுட்ப கல்வி மற்றும் சிறு நீர்ப்பாசனம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளையும் வகித்தார். தனது 28 வயதிலேயே மிகவும் இளமையான MLA என பெயரெடுத்தார். தனது 30 வயதிலேயே அமைச்சராகவும் ஆனார். ஒளிப்பதிவு அமைச்சராக இருந்தபோது Telugu திரையுலகில் பிரபலமான திரைப்பட நட்சத்திரமான NT ராமராவுடன் தொடர்பு கொண்டார். 1981 செப்டம்பர் மாதத்தில் NT ராமராவின் இரண்டாவது மகள் புவனேஸ்வரியை திருமணம் செய்து கொண்டார். 1982ஆம் ஆண்டில் NTR என்று அழைக்கப்படும் NT Ramarao Telugu Desam கட்சியை உருவாக்கி 1983ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆந்திர பிரதேச சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். அவரது மருமகனான சந்திரபாபு நாயுடு congress கட்சியிலேயே இருந்து மாமனாரை எதிர்த்து போட்டியிடவும் துணிந்தார். ஆனால் சந்திரகிரி சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளரிடம் சந்திரபாபு நாயுடு தோற்கடிக்கப்பட்டார். விரைவில் தெலுங்கு தேசம் கட்சியிலும் இணைந்தார். ஆரம்பத்தில் கட்சி பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். பயிற்சி முகாம்களை ஏற்பாடு செய்தார். உறுப்பினர் பதிவுகளை கணினிமயமாக்கினார். நாதெண்டலா பாஸ்கரராவ் ஆட்சி கவிழ்ப்பினால் தூண்டப்பட்ட அரசாங்கத்தில் 1984ஆம் ஆண்டு ஆகஸ்ட் நெருக்கடியின் போது அவர் ஒரு செயலில் பங்கு வகித்தார். 1986ஆம் ஆண்டில் TDPயின் பொதுச் செயலாளராக, அதாவது தெலுங்கு தேசம் கட்சியின் பொதுச் செயலாளராக சந்திரபாபு நாயுடுவை NTR நியமித்தார். 1989 சட்டமன்ற தேர்தலில் குப்பம் தொகுதியில் தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளராக நாயுடு போட்டியிட்டு 5000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். INC தேர்தலில் மீண்டும் ஆட்சியை பிடித்ததால் நாயுடு எதிர்க்கட்சியில் அமர வேண்டியதாக இருந்தது. ராமராவ் அவரை தெலுங்கு தேசம் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக நியமித்தார். அதில் அவர் சட்டமன்றத்தின் பிரதான எதிர்க்கட்சியாக கட்சியின் பங்கையும் கையாண்டார். கட்சி மற்றும் பொதுமக்கள் இருவரிடமிருந்தும் அவருக்கு பரந்த பாராட்டுகளை பெற்றது. இந்த காலகட்டத்தில் சட்டமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் அவர் பங்கு கட்சியின் அடுத்தடுத்த வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. 1994ஆம் ஆண்டு தேர்தலில் குப்பம் தொகுதியில் வெற்றியும் பெற்றார். NT Ramarao அமைச்சரவையில் நிதி மற்றும் வருவாய்த்துறை அமைச்சராக சந்திரபாபு நாயுடு பொறுப்பேற்றார். 1995ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி 45 வயதில் NT Ramarao தலைமைக்கு எதிரான வெற்றிகரமான ஆட்சி கவிழ்ப்பை தொடர்ந்து முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்றார். கட்சியிலும் அரசாங்கத்திலும் NTRஇன் இரண்டாவது மனைவியான லட்சுமி பார்வதியின் சர்ச்சைக்குரிய பாத்திரத்தால் உள்கிளர்ச்சி தூண்டப்பட்டது. நாயுடு பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெற முடிந்தது. இருந்தாலும் ஏற்கனவே சேனத்தில் இருந்த நாயுடு தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவராகவும் முதலமைச்சராகவும் தன்னை உறுதியாக நிலைநிறுத்திக் கொண்டார்.
TDP Telugu Desam கட்சியை NTR பாரம்பரியமாக கொண்டு சென்று அது உயிர் வாழவும் உதவினார். 1999 மாநில சட்டப்பேரவை தேர்தலில் சந்திரபாபு நாயுடு தனது கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்று மாநில சட்டமன்றத்தில் உள்ள 294 இடங்களில் 180 இடங்களை பெற்றார். கூடுதலாக நாடாளுமன்ற தேர்தலில் 42 இடங்களில் 29 இடங்களில் தெலுங்கு தேசம் கட்சி வென்றது. மக்களவையில் தெலுங்கு தேசம் கட்சியின் எண்ணிக்கை BJPயின் கூட்டணி கட்சியில் மிகப்பெரிய கட்சியாக மட்டுமல்லாமல் மக்களவையில் 4வது பெரிய கட்சியாகவும் மாறியது. இந்த தேர்தல்கள் சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு முக்கியமான தருணத்தை எடுத்துக்காட்டியது. ஏனென்றால் அவை மாநிலத்தின் முதலமைச்சராகவும் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவராகவும் அவரது சட்டப்பூர்வமானதை குறிப்பிடத்தக்க சோதனையாக முதல் முதலில் இந்த தேர்தல் இருந்தது. மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் வலுவான தேர்தல் ஆணையை பெற்ற முதல் பொருளாதார சீர்திருத்தவாதியாக அவர் விளங்கினார். ஆந்திர மக்களால் அவர் ஆட்சி நிர்வாகம் பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. அக்டோபர் மாதம் 2003 அன்று 1ஆம் தேதி திருப்பதியில் அலிபிரி டோல்கேட் அருகே மக்கள் போர்க்குழு நடத்திய கன்னிவெடி வெடிப்பில் நாயுடு உயிர் தப்பினார். ஏழுமலை உச்சியில் உள்ள வெங்கடேஸ்வர பெருமானின் ஆண்டு பிரமோற்சவத்தில் பங்கேற்பதற்காக திருமலைக்கு செல்லும் வழியில் முதலமைச்சரின் வாகன தொடரணி தாக்கப்பட்டது. மொத்தம் 17 கிளேமோர் கன்னிவெடிகள் புதைக்கப்பட்டிருந்தன. அதில் 9 வெடித்தது. தீவிர இடதுசாரி நக்சலைட்டுகளால் படுகொலை செய்யப்பட்ட நாட்டின் முதல் முதல்வர் நாயுடு ஆவார். சிறிய காயங்களுடன் நாயுடு தப்பியது குண்டு வெடிப்பின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு அதிசயமாக கருதப்பட்டது. எல்லோரும் அவர் இறந்துவிட்டார் என்றுதான் கருதினார்கள். ஆனால் உயிர் தப்பினார். உலக வங்கி முகவர் என்பதற்காக அவரை தாக்கியதாக PWG கூறியது. டெல்லியில் congress அல்லாத கூட்டணி அரசியல் ஆதிக்கம் செலுத்திய இந்த காலகட்டத்தில் சந்திரபாபு நாயுடு தேசிய அரசியலில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. 1996ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர் ஐக்கிய முன்னணியின் ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பேற்றார். 13 அரசியல் கட்சிகளை உள்ளடக்கிய ஒரு கூட்டணியில் மத்தியில் ஆட்சியை பிடித்தது. கூட்டணி அரசாங்கம் 1996 மற்றும் 98க்கு பிறகு இடையில் HD Deve Gowda மற்றும் ஐக்கிய குஜராத் தலைமையில் இருந்தது. ஐக்கிய முன்னணி அதன் தலைமையகம் புதுடில்லியில் உள்ள ஆந்திர பிரதேச பவனில் இருந்தது. அதைத் தொடர்ந்து 1999 மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு தேசிய விவகாரங்களில் சந்திரபாபு நாயுடுவின் முக்கியத்துவம் அதிகரித்தது. மாநிலத்தில் தேர்தலுக்கு முந்தைய புத்துணர்வு கொண்ட TDP Telugu dhesam party மற்றும் BJP இணைந்து 42இல் 36 எம்பிகளை பெற்றது.
BJP மக்களவையில் மிகப்பெரிய தனி கட்சி. ஏபி வாஜ்பாய் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு தெலுங்கு தேசம் கட்சி தனது 29 எம்பிக்களின் ஆதரவை வழங்கியது. தெலுங்கு தேசம் கட்சி அரசாங்கத்தில் சேரவில்லை. பிரச்சனை அடிப்படையிலான ஆதரவை மட்டுமே நீடித்தது. வாஜ்பாய் தனது கட்சிக்கு 8 கேபினெட் பெர்த்துகளை வழங்கியிருந்தாலும் தெலுங்கு தேசம் கட்சி யூனியன் அமைச்சரவையிலிருந்து விலகி NDA அரசாங்கத்திற்கு வெளி ஆதரவை வழங்கியதாக நாயுடு கூறினார். அவர் மீதான கொலை முயற்சிக்கு பிறகு மாநில சட்டசபையை கலைத்தார். 2004ஆம் ஆண்டில் நாடாளுமன்ற தேர்தலுடன் மாநிலத்திற்கு தேர்தல்கள் நடத்தப்பட்டன. அதிக மின் கட்டணங்கள் மற்றும் விவசாயத்துறைக்கு ஆதரவு இல்லாததால் தூண்டப்பட்ட ஆட்சிக்கு எதிரான ஆட்சியை தெலுங்கு தேசம் கட்சி அரசாங்கம் எதிர்கொண்டது. தவிர புதிதாக உருவாக்கப்பட்ட congress TRS கூட்டணி Telungana வில் தெலுங்கு தேசம் கட்சிக்கு பெரும் சவாலாக அமைந்தது. மாநில மற்றும் மக்களவை தேர்தல் இரண்டிலும் தெலுங்கு தேசம் கட்சி தோற்கடிக்கப்பட்டது. congress கட்சி 185 இடங்களையும் தெலுங்கு தேசம் கட்சி வெறும் 47 இடங்களை மட்டுமே வென்றது. நாடாளுமன்றத்தில் மொத்தமுள்ள 42 இடங்களில் 5 இடங்களில் மட்டுமே தெலுங்கு தேசம் கட்சி வெற்றி பெற்றது. முந்தைய ஆண்டு ஆந்திராவில் நிலவிய கடும் வறட்சியும் தேர்தல் நேரத்தை முன்னெடுத்து சென்றதும் தனது அதிர்ச்சி தோல்விக்கு முக்கிய காரணம் என்று சந்திரபாபு நாயுடு கருதினார். 2009 சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் பிரபல நடிகர் Siranjeevi பிரஜாராஜ்யம் கட்சியை உருவாக்கி தேர்தலை மும்முனை போட்டியாக மாற்றியதால் சந்திரபாபு நாயுடு மற்றும் சவாலை எதிர்கொண்டார். இந்த முறை TRS உடன் கூட்டணி அமைத்த தெலுங்கு தேசம் கட்சி மீண்டும் congress கட்சியிடம் தோல்வியை தழுவியது. சட்டப்பேரவையில் தெலுங்கு தேசம் கட்சி 92 இடங்களையும் congress கட்சி 156 இடங்களையும் பெற்றுள்ளது. சிரஞ்சீவின் பிரஜா ராஜ்யம் 18 இடங்களில் வெற்றி பெற்றது. சிரஞ்சீவியின் அரசியல்கள பிரவேசமே அவரது கட்சியின் தோல்விக்கு காரணம் என்று நாயுடு குற்றம் சாட்டினார். பிரிவினைக்கு பிறகு 2014ஆம் ஆண்டு புதிதாக உருவான ஆந்திரா, Telungana ஆகிய மாநிலங்களின் தேர்தல் நடைபெற்றது. BJP மற்றும் ஜனசேனா கட்சியுடன் மீண்டும் கூட்டணி அமைத்தார் சந்திரபாபு நாயுடு. இரண்டாக பிரிக்கப்பட்ட NDA Andhra Pradesh மாநிலத்தில் 175 இடங்களில் 102 இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வந்தார். 16 மக்களவை தொகுதிகளிலும் தெலுங்கு தேசம் கட்சி வெற்றி பெற்றது. குண்டூர் அருகே உள்ள ஆச்சாரியா நாகார்ஜுனா பல்கலைக்கழக மைதானத்தில் உள்ள மங்களகிரியில் ஆந்திர பிரதேச மாநிலத்தின் முதல் முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்றார். அவரது கட்சி மத்திய அரசில் NDA அரசாங்கத்தில் இணைந்தது மற்றும் மத்திய அமைச்சரவையில் 2 லாகாக்களை வகித்தது. மாநிலத்தில் 2 அமைச்சரவை பதவிகள் BJPக்கு ஒதுக்கப்பட்டன.
புதிய மாநிலத்தில் முதல்வர் பல சவால்களை எதிர்கொண்டார். புதிதாக பிறந்த ஆந்திர பிரதேசம் ஒரு தலைநகரம் இல்லாமல், ஒரு பெரிய பொருளாதார மையமாக இல்லாமல் இருந்தது. விஜயவாடா அருகே கிருஷ்ணா நதியின் தெற்கு பகுதியில் அமராவதி என்ற புதிய தலைநகரை நாயுடு உருவாக்கினார். சந்திரபாபு நாயுடுவின் ஆட்சி காலத்தில் 2015ஆம் ஆண்டு முதல் உலக வங்கியின் வணிக தரவரிசையில் மாநிலம் முதலிடத்தை பெற்றது. அந்த அளவுக்கு நிர்வாகத்தில் சிறந்த ஆட்சியை செய்தார். இது கியா மோட்டார்ஸ் நிறுவனம் மூலமும் இது நிரூபிக்கப்பட்டது. பெப்சி, மெண்டலெஸ், இசிக் மோட்டார்ஸ் மற்றும் பாக்ஸ்கான் போன்ற மெகா நிறுவனங்களை அரசு ஈர்த்தது. 2015 Telungana சட்டப்பேரவை தேர்தலில் வாக்குகளை வாங்குவதற்கு தெலுங்கு தேசம் கட்சியின் பங்காக கூறப்படும் ஓட்டுக்கு பண ஊழலில் நாயுடுவின் பெயர் இடம்பெற்றது. Telungana மாநிலத்தில் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர்கள் 2015 கவுன்சில் தேர்தலில் வாக்களிக்க நியமன MLA Elvis ஸ்டீபனுக்கு லஞ்சம் வழங்கியதாக ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்ட வீடியோ காட்சிகளில் பிடிபட்ட போது இது தொடங்கியது. Telungana ஊழல் எதிர்ப்பு பணியகம் எல்விஸ் ஸ்டீவன்சன் மற்றும் அப்போதைய ஆந்திர பிரதேச முதலமைச்சராக இருந்த TDP தலைவர் சந்திரபாபு நாயுடு ஆகியோருக்கு இடையே நடந்ததாக கூறப்படும் பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி உரையாடல் தங்களிடம் இருப்பதாக கூறியது. TRS மற்றும் YRS congress கட்சி ஆகிய இரண்டும் இந்த வழக்கில் சந்திரபாபு நாயுடுவின் பெயரை குறிப்பிட வேண்டும் என கோரின. இருந்தாலும் ACB மற்றும் அமலாக்க இயக்குநரகம் தங்கள் குற்றப்பத்திரிகைகளில் சந்திரபாபு நாயுடுவை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் என்று குறிப்பிடவில்லை. ஏனென்றால் அவர்கள் உத்தரவின் பேரில் பணம் ஸ்டீவன்சனுக்கு அனுப்பப்பட்டதற்கான ஆதாரம் கிடைக்கவில்லை என்பது உண்மையாகும். 2018ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ஆந்திர சிறப்பு பிரிவு அந்தஸ்து விவகாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் அரசாங்கத்திலிருந்து 2 அமைச்சர்களை தெலுங்கு தேசம் கட்சி விலக்கிக் கொண்டது. ஏபி மறுசீரமைப்பு மசோதாவை நிறைவேற்றும் போது SCSக்கு முந்தைய congress அரசாங்கத்தால் பாராளுமன்றத்தில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து SCS மறுப்பால் ஆந்திர பிரதேசத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி காரணமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து தெலுங்கு தேசம் கட்சி விலகுவதாக நாயுடு அப்போது அறிவித்தார். 2016ஆம் ஆண்டில் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்குவதற்கு பதிலாக அப்போதைய மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லியின் நிதி பொதி தொடர்பான அறிவிப்பை நாயுடு ஏற்றுக்கொண்டார். இந்த பின்னணியில் சிறப்பு பிரிவு அந்தஸ்தை நிறைவேற்றாதது தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் பெருகி வரும் விமர்சனங்களுக்கு அரசியல் பதிலடியாக NDAவில் இருந்து விலகும் ஆளும் தெலுங்கு தேசம் கட்சியின் முடிவு கருதப்பட்டது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் மேலும் டெல்லியில் தர்ம போராட்ட தீக்ஷா எனப்படும் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி இந்த பிரச்சனையில் மத்திய அரசை விமர்சித்தார். இந்த நிகழ்வு தெலுங்கு தேசம் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி இடையே உறவில் விரிசலை அப்போது ஏற்படுத்தியது.
எதிர்பாராத திருப்பமாக 2018 Telungana சட்டமன்ற தேர்தலில் congress கட்சியுடன் தெலுங்கு தேசம் கட்சி கூட்டணி அமைத்தது. congress, தெலுங்கு தேசம் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கொண்ட கூட்டணி தேர்தலில் TRS தோற்கடிக்கும் முதன்மை நோக்கத்துடன் மெகா கூட்டணி அமைத்தது. 1982ஆம் ஆண்டில் congress எதிர்ப்பு தளத்தில் நிறுவப்பட்ட தெலுங்கு தேசம் கட்சி congress கட்சியுடன் கைகோர்த்தது. இதுவே முதல் முறையாகும். இந்த காலகட்டத்தில் வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்த congress ஆதரவுடன் பிராந்திய கட்சிகளை உள்ளடக்கிய பாரதிய ஜனதா கட்சி அல்லாத கூட்டணிக்கு சந்திரபாபு நாயுடு வாதிட்டார். இந்த சோதனை Telungana தேர்தலில் மாபெரும் தோல்வியை சந்தித்தார். கே. சந்திரசேகர் ராவின் TRS பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் விளைவாக 2019ஆம் ஆண்டு ஆந்திர பிரதேச சட்டமன்ற தேர்தலுக்காக தெலுங்கு தேசம் கட்சியும் congress உம் பிரிந்தன. congress உடனான கூட்டணியும் அதன் பின் விளைவுகளும் சந்திரபாபு நாயுடுக்கு கசப்பான முடிவை கொடுத்து சென்றது. கூட்டணிகளில் ஏற்பட்ட புரட்டு தோல்வியின் காரணமாக அவரது தன்னம்பிக்கையை கணிசமாக அளவில் சிதைக்க வழிவகுத்தது. 2019 சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் ஆளும் தெலுங்கு தேசம் கட்சி YRS Jagan Mohan Reddy தலைமையிலான YRS congress கட்சியால் தீர்க்கமாக தோற்கடிக்கப்பட்டது. YRS CP 175 தொகுதிகளில் 151 இடங்களை பெற்று அபார வெற்றியை பெற்றது. அதே சமயம் தெலுங்கு தேசம் கட்சி வெறும் 23 இடங்களை மட்டும் கைப்பற்றியது. மக்களவையில் தெலுங்கு தேசம் கட்சி 3 இடங்களை வென்றது. மீதமுள்ள 22 இடங்களை YSRCP பெற்றது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் தற்போது 2024ஆம் ஆண்டில் பாரதிய ஜனதா கட்சியில் பாராளுமன்ற தேர்தலுக்கு கூட்டணி அமைத்தார். ஆந்திராவில் மாநில முதலமைச்சருக்கான சட்டமன்ற தேர்தலும் இந்தியாவில் பிரதமருக்கான பாராளுமன்ற தேர்தலும் ஒரே நேரத்தில் நடந்தது. இதில் ஆந்திராவில் மாபெரும் வெற்றியை பெற்றார் சந்திரபாபு நாயுடு. அதேபோன்று மத்தியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை பிரதமராக ஆவதற்கு தெலுங்கு தேசம் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு காரணமாக அமைந்தனர். காரணம், தனி பெரும்பான்மை இல்லாமல் அமைந்ததால் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய ஆதரவு கட்டாயம் தேவைப்பட்டது. அதேபோன்று BJP யின் ஆதரவுடன் வெற்றி பெற்ற சந்திரபாபு நாயுடு ஆந்திர பிரதேசத்தின் முதல்வராக பதவியேற்கிறார். இவ்வாறு அரசியல் வாழ்க்கையில் இளம் வயதிலேயே பெரிய சாதனை செய்த மாபெரும் தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பலமுறை அமைச்சராகவும் பலமுறை முதலமைச்சராகவும் இருந்தவர். தற்போது 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் இந்தியாவில் அமைவதற்கு தெலுங்கு தேசம் கட்சியும் ஒரு காரணமாக இருக்கிறது என்பது உண்மை. இந்திய தலைவர்களில் முக்கியமான தலைவர்களில் ஆளுமைமிக்க தலைவர்களில் ஆந்திராவைச் சேர்ந்த தெலுங்கு தேசம் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு.சந்திரபாபு நாயுடு அவர்கள் முக்கியமானவர் என்பது உண்மையான வரலாறு. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.